tiruvannamalai நல்லவன்பாளையம் அருகே கட்டிட மேஸ்திரிக்கு கத்திக்குத்து. tiruvannamalai மேற்கு காவல் நிலைய போலீசார் விசாரணை. tiruvannamalai அடுத்த நல்லவன்பாளையம் அருகே காமதேனு நகர் குமரன் தெருவை சேர்ந்தவர் நாற்பத்தி இரண்டு வயதான சஞ்சீவி மேஸ்திரி தொழில் செய்து வருகிறார். சஞ்சீவி மற்றும் சிலர் tiruvannamalai சுற்றுவட்டார பகுதிகளில் கட்டிட வேலை செய்து வருகின்றனர். இந்நிலையில் சஞ்சீவிற்கும் பிரகாஷ் என்ற நபருக்கும் தொழில் காரணமாக பல்வேறு பிரச்சினைகள் இருந்து வந்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த சஞ்சீவி பிரகாஷ் என்பவருக்கு யாரும் கட்டிட வேலை கொடுக்கக்கூடாது என கட்டிட பொறியாளர்கள் அனைவரிடமும் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் கடந்த ஆறு மாதங்களாக கட்டிட மேஸ்திரி பிரகாஷுக்கு வேலை இல்லாமல் இருந்து வந்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த பிரகாஷ் நேற்று நள்ளிரவு வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த சஞ்சீவை வெளியே அழைத்து சென்றுள்ளார். tiruvannamalai தண்டராம்பட்டு சாலை கீழ்சிறுபாக்கம் அருகே பேச்சுவார்த்தை நடந்துள்ளது. ஆனால் பேச்சுவார்த்தை முற்றிய நிலையில் கத்தியால் குத்தியதால் சஞ்சீவி சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் வந்து பார்த்தபோது மேஸ்திரி உயிரிழந்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து tiruvannamalai மேற்கு காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் அளித்ததின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உடலை மீட்டு tiruvannamalai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்விற்காக உடலை அனுப்பி வைத்தனர். மேலும் தடயங்களை சேகரித்து சிசிடிவி காட்சிகள் உள்ளதா எனவும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த கொலை சம்பந்தமாக பிரகாஷ் உள்பட ஐந்து பேரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.